வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். erode மாவட்டத்தில் உள்ள கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை நடந்த கரும்பு சர்க்கரை கொள்முதல் ஏலத்தில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மூட்டைகள் விற்பனையானது. அறுபது கிலோ மூட்டை எடை கொண்ட கரும்பு சர்க்கரை குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அறுபது கிலோ எடை கொண்ட இரண்டாம் தர கரும்பு சர்க்கரை குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.